தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனையில் உலக குளுக்கோமா வாரம் மார்ச் பத்து முதல் பதினைந்தாம் தேதி வரை அனுசரிக்கப்படுகிறது உலக குளுக்கோமா வாரம் மார்ச் முதல் முன்னிட்டு தி ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவமனையில் விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது குளுக்கோமா நோய் குறித்து பொதுமக்களுக்கு தகவல் வழங்கி கண் பராமரிப்பின் முக்கியத்துவம் விளக்கப்பட்டது பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் டாக்டர் சித்ரா ராமமூர்த்தி மற்றும் குழந்தைகள் நல கண் மருத்துவர் முரளிதர் குளுக்கோமா நோய்கள் சிறப்பாக சிகிச்சை பெற வேண்டும் என்பதற்காக மார்ச் பத்து முதல் பதினைந்தாம் தேதி வரை தி ஐ பவுண்டேஷன் மருத்துவமனையின் அனைத்து கிளைகளிலும் இலவச கண் பரிசோதனை வழங்கப்படும் அறுவை சிகிச்சை மேற்கொள்ள விரும்பும் நோயாளிகளுக்கு பத்து சதவீத கட்டண சலுகையும் வழங்கப்படும் மருத்துவமனை சார்பில் பல்வேறு ஊர்களில் இலவச கண் பரிசோதனை முகாம்களும் நடத்தப்பட்டு வருகின்றன என தெரிவித்தனா் மேலும் அவர்கள் கூறுகையில் உலக குளுக்கோமா வாரம் என்பது குளுக்கோமா பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக உலக குளுக்கோமா சங்கத்தின் உலகளாவிய முயற்சியாகும் தொடர்ச்சியான உலகளாவிய நடவடிக்கைகளின் மூலம் நோயாளிகள் கண் மருத்துவர்கள் மற்றும் பொதுமக்கள் பார்வையை பாதுகாப்பதில் பங்களிக்க அழைக்கப்படுகின்றார்கள் குளுக்கோமாவை கண்டறிவதற்காக வழக்கமான கண் மற்றும் கண் நரம்பு சோதனைகளை மேற்கொள்ளுமாறும் அனைவரையும் அறிவுறுத்துவதே இதனுடைய குறிக்கோள் நம் நாட்டில் குளுக்கோமா கண் அழுத்த நோய் கண்டறிய நடத்திய சோதனைகள் மூன்று சதவீதம் முதல் ஐந்து சதவீதம் இந்தியர்கள் இந்நோயினால் தாக்கப்படும் அபாயத்தில் உள்ளார்கள் என்பதை வெளிப்படுத்துகின்றது இந்த ஆபத்தான எண்ணிக்கையில் தொன்னூறு சதவீதம் பேர் குளுக்கோமா நோயின் பாதிப்பை கண்டறியாமல் இருக்கின்றார்கள் உலகளாவில் அறுபத்தி நான்கு புள்ளி மூன்று மில்லியன் மக்களுக்கு குளுக்கோமா பாதிப்பு உள்ளது இதில் இரண்டு புள்ளி ஒரு மில்லியன் மக்கள் குளுக்கோமாவால் கண் பார்வையை இழந்துள்ளார்கள் என நம்பப்படுகின்றது அதில் வயதிற்கு மேற்பட்ட சுமார் பதினொன்று புள்ளி ஒன்பது மில்லியன் இந்தியர்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டு பன்னிரண்டு புள்ளி எட்டு சதவீதம் பேர் கண் பார்வையை மேலும் இழக்க வாய்ப்புள்ளது இந்த நோயின் பாதிப்பு பற்றி பல்வேறு தரப்பட்ட மக்களிடம் நடத்திய ஆய்வுகளின்படி சுமார் இரண்டு சதவீதம் முதல் பதிமூன்று சதவீதம் வரை பாதிப்பு ஏற்படும் என்பதை வேலூர் கண் ஆய்வு சென்னை குளுக்கோமா ஆய்வு அரவிந்த் கண் ஆய்வு ஆந்திரா மாநில கண் நோய் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன கண் பார்வை இழப்பை தடுக்கக்கூடிய பல காரணங்களில் குளுக்கோமா மூன்றாவது இடத்தில் இருப்பதால் இதனை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிவது அவசியமாக உள்ளது குளுக்கோமா வாரத்தை முன்னிட்டு மார்ச் பத்து முதல் பதினைந்தாம் தேதி வரை எங்களது அனைத்து கிளைகளிலும் குளுக்கோமா நோய்களுக்கு இலவசமாக கண் பரிசோதனை வழங்கப்படும் மேலும் அறுவை சிகிச்சை செய்து கொள்வோருக்கு கட்டணத்தில் பத்து சதவீதம் சலுகைகள் வழங்கப்படும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த தி ஐ பவுண்டேஷன் கண் மருத்துவமனை அனைத்து ஊர்களிலும் இலவச கண் பரிசோதனை முகாம்களும் நடைபெறுகின்றன மேலும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்ற மார்ச் பனிரெண்டாம் தேதி கோயமுத்தூர் தி ஐ பவுண்டேஷனில் கண் மருத்துவமனை முன்னிலையில் மனித சங்கிலி விழிப்புணர்வு நடத்த உள்ளோம் தி ஐ பவுண்டேஷன் கண் மருத்துவமனை மருத்துவ இயக்குனர் டாக்டர் சித்ரா ராமமூர்த்தி அவர்கள் கூறுகையில் நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு குளுக்கோமா பரிசோதனை கட்டாயமாக செய்து கொள்ள வேண்டும் அப்படி செய்வதால் குளுக்கோமா நோய் இருந்தால் முன்கூட்டியே அதனை கண்டறிந்து அதற்கான சிறந்த சிகிச்சைகளும் மருந்துகளும் தரப்படும் எனவே மக்கள் அனைவரும் வருடத்திற்கு ஒருமுறை கட்டாயமாக கண் பரிசோதனை செய்து கொள்வது மிகவும் அவசியமானது குளுக்கோமா என்பது படிப்படியாக எந்த ஒரு அறிகுறியும் இன்றி கண் அழுத்தம் அதிகரிப்பதனால் கண் பார்வை இழப்பை ஏற்படுத்துகின்றது அது மட்டுமின்றி நோயின் அறிகுறியை உணர முடியாத பட்சத்தில் இந்நோயினை கண்டறியாமல் விட்டுவிடும் போது நோயின் தன்மை அதிகரிக்க வாய்ப்புள்ளது எனவே நாற்பது வயதுக்கு மேல் சர்க்கரை நோய் உயர்கிட்ட பார்வை காயம் வீக்கம் ஸ்ரைட் உபயோகத்தால் மற்றும் பிறவி கண் கோளாறுகள் உள்ளவர்களுக்கு குளுக்கோமா வர அதிக வாய்ப்புள்ளது என டாக்டர் சித்ரா ராமமூர்த்தி மருத்துவ இயக்குநர் மற்றும் குளுக்கோமா பிரிவு ஆலோசகர் மற்றும் டாக்டர் ஆர் முரளிதர் தி ஐ பவுண்டேஷன் கோவை குளுக்கோமா மற்றும் குழந்தைகள் கண் மருத்துவ பிரிவை சேர்ந்த மருத்துவர்கள் உறுதி செய்கின்றார்கள் வழக்கமாக எங்களிடம் பரிசோதனைக்கு வரும் அனைத்து நோயாளிகளுக்கும் குளுக்கோமா சம்பந்தப்பட்ட பார்வை திறன் பரிசோதனைகளான கண்ணீர் அழுத்தம் மற்றும் கண்ணில் அடைப்பு உள்ளதா என்பதை கோனியோசி கோபி மூலம் அறிந்து பெரிமெட்ரிக் மூலம் விஷுவல் ஃபீட்ஸ் குறைபாடு மற்றும் ஓசிடி மூலம் ரெட்டினா நரம்பின் தன்மை அறிந்து சொட்டு மருந்து சிகிச்சை அறுவை சிகிச்சை மூலம் குளுக்கோமாவால் ஏற்படும் பார்வை இழப்பை தடுத்து வருகின்றோம் கடந்த காலத்தில் குளுக்கோமா நோயினால் பாதிக்கப்பட்டவர்களில் வெறும் ஐம்பது சதவீதம் நோயாளிகள் மட்டுமே இந்த நோய்க்கான கண் பரிசோதனையை மேற்கொண்டுள்ளனர் அதிக அளவு பாதிக்கப்படும் வாய்ப்புகளுக்கான நோயாளிகள் குளுக்கோமா நோய்க்குரிய வழக்கமான பரிசோதனைகளை கட்டாயம் மேற்கொள்ள வேண்டும் என்ற நிபந்தனை அதிகரித்துள்ளது என்றும் இந்நோய் பார்வையை எந்த அறிகுறியும் இன்று திருடும் நோய் என்றும் கூறுகின்றார்கள் டாக்டர் சித்ரா ராமமூர்த்தி

இந்த வாரம் நெக்ஸ்ட் வீக் பூரா நாங்கள் வேர்ல்டு கிளாக்குமா வீக்னு செலிப்ரேட் பண்ண போகிறோம் ஏன் இந்த கிளாக்குமாவை தனிப்பட்ட முறையாக செலிப்ரேட் பண்ணோம்னா இது வந்து ஒரு செகண்ட் லீடிங் காஸ் ஆஃப் பிளைண்ட்னஸ் அண்ட் இது வந்து ஒரு சைலண்ட் கிள்ளர் வழி இல்லாமயே கொஞ்சம் கொஞ்சமாக பாரு போய்டுறது ஸோ அதனால இவங்களை இந்த மாதிரி பேஷண்ட்ஸை கண்ணில் பார்வை போல மாதிரி ஒரு டிசீஸ் இருக்குன்னு தெரியாமல் இருக்கிறதுனால இந்த வேர்ல்டு கிளாக் மாதிரி வீக்குன்னு எல்லா பக்கமும் ஆல் ஓவர் இந்தியா வேர்ல்டு ஓவர் அதை செலிப்ரேட் பண்ணுறோம் ஸோ தேட் எல்லாருக்கும் நம்ம ரெகுலராக ஐ செக்அப் பண்ணிக்கணும்னு ஒரு அவேர்னஸ் வரணும் இது வந்து மெயின்லி யங்கர் ஏஜ் குரூப்லையும் ரேர்லி வரலாம் பட் மோர் ஆஃப்டர் ஏஜ் ஆஃப் ஃபார்ட்டி அதனால ஃபார்ட்டி ஆன்வர்ட்ஸ் எல்லாரும் ஒன்ஸ் எ இயர் ஐ செக்அப் பண்ணிக்கணும் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருந்தால் ஹண்ட்ரட் பெர்சன்ட் பண்ணிக்கணும் अंड अफर्स इट कैन डयबीना डबटीस वाल ब्लॉक वरल तैर डिस् मैनस्वर अदार्टी ग्रास्डर वाले ब्लॉक वरलो अल्ला ஸோ அதனால நம்ம ரெகுலராக இதை செக்அப் பண்ணிக்கணும் ஏன்னா ஆரம்ப ஸ்டேஜ்லேயே இந்த டிசீஸை நம்ம கண்டுபிடிச்சிட்டோன்னா நம்ம அதுக்கு ட்ராப்ஸ் கொடுத்து ட்ரீட் பண்ணலாம் ப்ளஸ் ஒரு தடவை ட்ராப்ஸ் கொடுத்து அனுப்பிச்சிட்டோம் அப்புறம் வராமே இருக்க முடியாது இந்த கிளாக்குமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்வை எடுக்க போகிறது ஸோ அதனால நம்ம வந்து வருஷத்துக்கு ஆரம்ப ஏர்லி கிளாக்கு மேலே வருஷத்துக்கு ரெண்டு தடவை செக் பண்ணால் போதும் அட்வான்ஸ் கிளாக்கு மேலே வருஷத்துக்கு மூணு தடவை கூட செக் பண்ணோம் செக் பண்ணச்ச வெறும் ஐ விஷன் பார்வை ப்ரெஷர் அதுக்கப்புறம் ஃபீல் டெஸ்ட்னு பண்ணுவோம் அவளுக்கு வந்து சைடு பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக குறஞ்சிட்டே பார்வை போயிடும் அதனால அந்த ஃபீல் டெஸ்ட்டில் எவ்வளோ அவங்களோட சைடு பார்வை குறஞ்சிருக்குன்னு பார்த்துட்டு இந்த இப்போ பார்த்த டெஸ்ட்டுக்கும் அடுத்த டெஸ்ட்டுக்கும் மன்னச்ச அந்த மெஷின்லயே ப்ரொக்ரெஷன் அனாலிசிஸ்லாம் வரும் அந்த டிசீஸ் ப்ரொக்ரெஸ் ஆயிருக்கு ஜாஸ்தி ஆயிருக்குன்னு காட்டும் அதுக்கேற்றாப்புல நம்ம மெடிசின்ஸ் கொடுத்து அவங்க கண் ப்ரெஷரை லோவாக வச்சு அந்த ஆப்டிக் நர்வை வந்து கண்ணோட முக்கியமாக மெயின் நர்வ் விஷனுக்கு நர்வ் ஆப்டிக் நர்வை டேமேஜ் ஆகாமல் டேமேஜ் ஆனாலும் ஸ்லோவாக டேமேஜ் ஆகிற மாதிரி பண்ண முடியும் மெடிசின்ஸ்லேயே ஒரு ஸ்டேஜுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம் பட் அதுக்கு இஃபெக்டிவாக இல்லைன்னா அவங்களுக்கு நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சர்ஜரிஸ் இருக்குது முன்னெல்லாம் ஒரு டிராபிக் லெக் தான் இருந்தது இப்போ டிராபிக் லெக் மீ டியூப் சர்ஜரி மினிமலி இன்வேசிவ் கிளாக்கோமா சர்ஜரின்னு அதையே நிறைய வேரியேஷன்ஸ்லாம் இருக்குது அந்த மூலியமா நம்மளால பேஷண்ட்டை ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக ஈஸியாக ஆப்ரேஷன் பண்ணி அடுத்த நாளே வேலைக்கு போகலாம் ஒரு வாரத்திலே தலை குளிச்சுக்கலாம் ஸோ அவளுக்கு லீவ் போடுறதோ பெரிய எந்த ப்ராப்ளமும் இருக்காது பட் அது அது ஒரு அதனால அதுக்கு அது பண்ணிட்டா அதுக்காக செக்அப் பண்ணாமல் இருக்க முடியாது அது பண்ணிட்டு ப்ரெஷர் ஃபீல் டெஸ்ட்லாம் பண்ணி வருஷத்துக்கு ரெண்டு வரை பார்த்துட்டே இருக்கணும் ஏதோ ஒரு சமயம் கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கே நம்ம இதோட போறாதுன்னா திருப்பி மெடிசன்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஃபீஸபிலிட்டி இருக்குது ஸோ நம்ம லைஃப் டைம் இந்த டிசீஸாக ஃபாலோ பண்ணோம் எப்படி டயபிட்டிஸ் வந்ததுன்னா ஆரம்ப ஸ்டேஜில் டேப்லெட் ஒரு டேப்லெட் ரெண்டு டேப்லெட் மூணு டேப்லெட்டு இன்சுலின் இன்ஜெக்ஷன் அப்படிலாம் போகிறது அது மாதிரி இந்த டிசீஸையும் நம்ம கம்ப்ளீட்டாக ட்ராக் பண்ணி ஃபாலோ பண்ணால் நம்மளுக்கு நிறைய பார்வை லைஃப் டைம்க்கு பார்வை காப்பாற்ற முடியும் பட் போன பார்வையை கொண்டு வர முடியாது ஸோ நம்ம தொண்ணூறு பர்சன்ட் பார்வை போய் வந்தேன்னா நம்மளால் அந்த பத்து பர்சன்ட் பார்வை தான் காப்பாற்ற முடியும் வேறு எஸ் ஆரம்ப ஸ்டேஜ்லேயே வந்துவிட்டா நம்மளுக்கு அவங்களோட ஃபுல் பார்வையை காப்பாற்ற முடியும் ஸோ இட் பிகம்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் தட் தட் க்ளாக்குமா அஸ் அ டிசீஸ் அஸ் அ சீரியஸ் டிசீஸ் அந்த அவேர்னஸ் வேர்ல்ட் ஓவர் இருக்கணும் அண்ட் எல்லாரும் ரெகுலராக ஐ செக்அப் பண்ணிக்கணும் தேங்க்யூ வீக்கோட சம்மந்தப்பட்டது ஒன் ஒன் ஹோல் வீக் நாங்கள் வந்து பேஷண்ட் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறோம் அதனால எல்லா கிளாக்குமா பேஷண்ட்ஸ்க்கும் நாங்கள் லெட்டர்ஸ் அமைச்சிருக்கோம் ஓல்ட் பேஷண்ட்ஸ்க்கு அமைச்சிருக்கோம் அவங்க ஃப்ரீ ஐ செக்அப் பண்ணிக்க முடியும் இந்த வாரம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் கூட வந்து க்ளாக்குமா இருக்கிறவங்க செக்கப் பண்ணிக்கலாம் அதுக்கு நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் சர்ஜரிஸ்க்குலாம் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரோம் ஃபேமிலியில் கிளாக்குமா வந்தால் ஃபாதருக்கு கிளாக்குமான்னா அவரோட சன்ஸ் டாட்டர்ஸ் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ்கெலாம் கூட வரலாம் அவங்களுக்கெலாம் கூட நாங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் கன்செஷன் கொடுத்து இது பண்ணுறோம் அண்ட் டிஃப்ரெண்ட் இடத்துல வந்து ப்ரோக்ராம்ஸு பப்ளிக் டாக்ஸ் எல்லாம் கொடுக்குறோம் கம்யூனிட்டிஸில் அண்ட் ஓல்ட் ஏஜ் ஹோம்ஸ் அண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளேசஸில் கேம்ப்ஸ் எல்லாம் பண்ணுறோம் அண்ட் எங்களோட பிஹேவ் அபவுட் டுவெண்ட்டி ஃபைவ் சென்டர்ஸ் அண்ட் அந்த சென்டர்ஸ்லாம் எல்லா இடத்துலையும் இந்த ஹோல் வீக் ஆக்டிவாக க்ளாக்குமா அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் பண்ணிட்டுருக்கோம் தேங்க் யூ